நம்ம ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை ட்ரிபிள் ஸ்டார் திட்டத்தில் நீங்களும் ஆகலாம் super star. Swarnadhara, Swarnadhara plus மற்றும் flexi digi plus. Download the SKDM jewel app today.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
தேவைக்கு தான் அரசியல். கேப்டன் நல்ல ஃப்ரெண்டு, கலைஞர் குடும்ப நண்பர் என்றாலும் அவங்க எடுத்த முடிவு தேமுதிகவும் எல்லா ஆப்ஷனையும் ஓப்பன் பண்ணி தான் அரசியல் பண்ணாங்க. திமுக கூட்டணி அவங்க ஆப்ஷனை க்ளோஸ் பண்ணல. கலைஞர் கேப்டன் நட்பு, கலைஞர் கேப்டன் தீர்மானம், கலைஞர் பிறந்த நாளுக்கு அவங்க பேசுறது எல்லாமே பிரேமலதா அம்மையார் இன்னைக்கு அரசியல் பண்றாங்க. அண்ணா திமுக ஆப்ஷனை காட்டி திமுக கூட்டணி வர விரும்புறாங்க. தேமுதிக தேவைன்னு தான் ஸ்டாலின் நினைச்சார். இப்ப எதிரணி சேர்ந்து நிற்கிறதுனால கண்டிப்பா ஸ்டாலின் செயல்படுத்துவார்.
பிரேமலதா செய்யக்கூடிய விஷயங்கள் தேமுதிகவுக்கு எவ்வளோ சாதகமாக இருக்கும், எவ்வளோ பலன் கிடைக்கும்?
திமுக அணி தேமுதிக இருக்காங்கன்னு வைங்க, மேற்கு 50% வரும், வடக்கு 50% வரும். இன்னைக்கு சர்வே எடுத்தா விஜய்க்கு ஒன்றும் இருக்காது. இந்த தக் லைஃப் படத்தில் விஜய் ஒரு சந்தர்ப்பவாதி பச்சோந்தினி ஆன பிறகு.
Taste Daily. Taste the Daily.
Sir வணக்கம் சார்.
வணக்கம் யா சார்.
அதிமுக கூட்டணியில் வலுவாக இருந்த தேமுதிக திடீர்னு அப்படியே திமுக பக்கம் சாஞ்சிட்டாங்க. ராஜ்யசபா சீட்டு கொடுக்கல, சுதீஷ் கோச்சுக்கிட்டு போனதா ஒரு தகவல். அப்புறம் பேச்சுவார்த்தையெல்லாம் நடந்து திமுகவின் பக்கம் தொடர்ந்து போகக்கூடிய விஷயங்களை பார்க்க முடியுது. குறைவான வாக்கு சதவீதம் இருந்தாலும் திமுக ஏற்றுக்கிறதுல அது ஒரு பொலிட்டிக்கல் பாயிண்டாக நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஏன் திமுக தேமுதிகவை ஆதரிக்க வேண்டும்?
திமுக கழகம் 2024 தேமுதிகவை தங்கள் கூட்டணியில் சேர்க்கறதுக்கு ஆலோசித்தாங்க, முடிவெடுக்க இருந்தாங்க. அப்போந்தான் ஃபைனலாக மு.க. ஸ்டாலின் என்ன சொன்னார்னா, தேமுதிகவும் எல்லா ஆப்ஷனையும் ஓப்பன் பண்ணி தான் அரசியல் பண்ணாங்க. திமுக கூட்டணி அவங்க ஆப்ஷனை க்ளோஸ் பண்ணலை. திமுகவில் நாங்கள் கூட்டணி எங்களுக்கு ஓகே தான்னு 24க்கு முன்னே அவங்க தெளிவாக சொன்னாங்க. பாஜக, திமுக, அதிமுக எல்லா ஆப்ஷனையும் ஓப்பன் பண்ணி தான் அவங்க அரசியல் பண்ணாங்க. திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் என்ன சொன்னார்னா, தேமுதிக ஒரு முக்கியமான கட்சி தான், விஜயகாந்த் சிம்பதி பெரிய அளவில் இருக்குது. பட் நாம் இந்த கட்டத்தில் அதிமுகவும் பாஜகவும் பிரிஞ்சு நிற்கிறதுனால 39 சீட்டு நம்மளால் ஜெயித்திர முடியும், தேமுதிக தேவையில்லை. எல்லாம் தேவைக்கு தான் அரசியல். கேப்டன் நல்ல ஃப்ரெண்டு, கலைஞர் குடும்ப நண்பர் என்றாலும் அவங்க எடுத்த முடிவு 2 எம்பி சீட்டு கொடுத்துருக்கலாம் அன்னைக்கு. ஆனால் தேமுதிக இல்லாமலே அதிமுக பாஜக பிரிஞ்சு நிற்கிறதுனால நாம் வந்து 39 ஜெயித்திர முடியும்னு ஸ்டாலின் ஒரு நுணுக்கமான முடிவு எடுத்தார். அந்த முடிவு ஸ்டாலின் கை கொடுத்து 31ஐயும் 39ஐயும் ஸ்டாலின் தெளிவாக ஜெயித்துட்டார். ரெண்டாவது முறை மக்களவைத் தேர்தலில் 39 சீட்டு ஸ்டாலின் ஜெயித்தது ஒரு பெரிய சாதனை தான். அதுவும் கலைஞர் மாதிரி இல்லாமல் பிரைமரி ஃபோல்சாட் 20 சீட்டுக்கு மேலே நின்று ஸ்டாலின் ஜெயித்திருக்கிறார். இந்த ராமகிருஷ்ண ஹிந்து சொன்னார்னா 71ல் எம்ஜிஆர் இருக்கும்போது கலைஞர் பிரைமரியாக ஜெயித்தார்னார். ஓகே, உண்மைதான். எம்ஜிஆர் போன பிறகு கலைஞர் அந்த வெற்றியை பெறலை. ஸ்டாலினோட அந்த அசஸ்மெண்ட் அதில் கரெக்டாகுது. ஆனால் தேமுதிக தேவைன்னு தான் ஸ்டாலின் நினைச்சார். 2024 அதிமுக பாஜகவும் ஒன்றா சேர்ந்திருப்பாங்கன்னா தேமுதிகவை அழைச்சி கம்யூனிஸ்டுகள் மாதிரி அவங்களுக்கும் சீட்டை கொடுத்துருப்பார். அவர் வந்து தேவைன்னு நினைச்சாரு. எதிரணி பிரிஞ்சு நின்னனால அந்த முடிவை வந்து செயல்படுத்தலை. இப்போ எதிரணி சேர்ந்து நிற்கிறதுனால கண்டிப்பாக ஸ்டாலின் செயல்படுத்துவார். ஸ்டாலினுக்கு இந்த லாபம் என்னன்னா, தேமுதிக அந்த அணியோடு இணைஞ்சாங்கன்னா வட தமிழகத்தில் ப்ரோ வன்னியர் பண்ணுறார். இப்போ கூட பனைமரத்துப்பட்டி ராஜேந்திரன் அவரை வந்து மாநில அமைச்சராக்கிட்டார், லட்சுமணனை மாவட்ட செயலாளர் ஆக்கிட்டார். ப்ரோ வன்னியர் தான் அவர் பண்ணுறாரு. ப்ரோ வன்னியர் பண்ணிட்டு anti PMK, anti CV Shanmugam, anti KP Munusamy, anti Edappadi, anti Veeramani, anti Anbazhagan, இந்த மாதிரி ஒரு அரசியலை அவர் பண்ணாருன்னா, தேமுதிகவும் அதில் இருந்ததுன்னா காங்கிரஸ் இருக்கிறனால கிறிஸ்டின் முஸ்லீம் கன்சால்டேட் ஆயிடுறாங்க, விடுதலை சிறுத்தைகள் இருக்கனால தலித் சமூக சகோதரர்கள் கன்சால்டேட் ஆயிடுறாங்க, தேமுதிக இருக்கிறதுனால ஏற்கனவே அவங்கள்ட்ட கன்சால்டேட் ஆகிட்டு இருக்கக்கூடிய பிறமொழி சகோதரர்கள் சீமான் அருந்ததியர் இடஒதுக்கீடுல பண்ணாலும் சரி, நீங்கள் ஈரோடு கிழக்கு பூத் வைஸ் ரிப்போர்ட்டை பார்த்தா நான் சொல்கிறது உண்மைன்னு தெரியும். சும்மா போலி கருத்து கணிப்புகள்லாம் போலிகள் பொய்கள். நான் சொல்றது நடந்த சம்பவத்தை வச்சு சொல்கிறேன். பிறமொழி சகோதரர்கள் திமுகவில் கன்சால்டேட் ஆகிட்டு இருக்காங்க. அப்போது தேமுதிகவும் வந்தால் கேப்டன் விஜயகாந்த் சிம்பதி, அந்த புறமொழி சகோதரர்களோட ஆதரவு, இதெல்லாம் முழுமையாக கன்சால்டேட் ஆயிரும். வட தமிழகத்திலே 50% மேலே ஸ்டாலின் போயிடுவார், மேற்கு தமிழகத்திலே 50% மேலே ஸ்டாலின் போயிடுவார். ரெண்டு ஏரியாவிலையும் 50% மேலே போயிடுவார். அப்போ ஸ்டாலினை தோக்கடிக்கிறதுங்கிறது வந்து சாத்தியம் இல்லைன்னு ஆயிரும். அதனால தேமுதிகவை ஸ்டாலின் கூட்டணியில் சேர்ப்பாருங்கிறது என்னோட கருத்து.
தேமுதிக பிரேமலதாவுடைய அரசியல் இந்த வியூகங்கள் எப்படி நீங்க பாக்குறீங்க? தேமுதிக ஒருவேளை திமுகவுக்கு சாஞ்சிட்டாங்க, அறிவிப்பு வர கூட வாய்ப்பு இருக்கு. ஒருவேளை கூட்டணி உறுதியாயிருச்சுன்னா பிரேமலதா செய்யக்கூடிய விஷயங்கள் தேமுதிகவுக்கு எவ்வளவு சாதகமா இருக்கும், எவ்வளவு பலன் கிடைக்கும்?
கூட்டணின்னு உறுதியாகலை. அவங்க அண்ணா திமுக ஆப்ஷனை காட்டி திமுகவில் கூட்டணி வர விரும்புகிறாங்க. அந்த கேடர்ஸ் எல்லாம் எடப்பாடி சாத்தூர்ல இருந்தால் ஒரு மறவர் சமூக சகோதரர், கேப்டனோட பெரிய சிம்பதைசர், அந்த தம்பியெல்லாம் தொடர்ந்து என்ன சொல்லிட்டு இருக்கிறான். அவன் உணர்வு தான் தேமுதிக கேடர்ஸோட உணர்வு. அண்ணா திமுக மேலே கொலை வெறியில் இருக்காங்க. அந்த உணர்ந்துக்கிட்டு அரசியல் சமூக சூழ்நிலைக்கு தக்கன தேமுதிக ஓட்டு திமுக டிரான்ஸ்ஃபர் ஆகக்கூடிய அளவுக்கு பிரேமலதா அம்மையார் இன்னைக்கு அரசியல் பண்ணுறாங்க. கலைஞர் கேப்டன் நட்பு, கலைஞர் கேப்டன் அந்த தீர்மானம், இது எல்லாமே அவங்க சொல்லி கலைஞர் பிறந்தநாளுக்கு அவங்க பேசுறது எல்லாமே அதை உறுதிப்படுத்தக்கூடிய விதமாக இருக்குது. இன்னொரு வகையில் பார்த்தீங்கன்னா மக்கள் நல கூட்டணியில் லீடராக நின்னது கேப்டன் விஜயகாந்த் தான். அங்கே நின்று 0.7% எடுத்த விடுதலை சிறுத்தைகள் இன்னைக்கு 2 MP, 0.9% எடுத்த தேமுதிக அண்ணன் வைகோ ராஜ்யசபா ஒரு எம்பி, மீண்டும் அவங்கள மதிப்பார் ஸ்டாலின் கருதுறேன். அடுத்தால 2 கம்யூனிஸ்டுகளும் 0.5% எடுத்தவங்க 2 2 எம்பி. ஆனால் அதை லீட் பண்ணி நல்ல சதவீதம் எடுத்த தேமுதிக vote transferring capacity, seat converting capacity இல்லாத அதிமுக ரெட்டால யால போய் நம்பி ஒன்றும் இல்லாமல் இருக்கிறாங்க. ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது vote transferring capacity, seat converting capacity ஜெயலலிதாவுக்கு இருந்தது. 29 இடத்தை பிடிச்சாங்க, எதிர்கட்சி ஆனாங்க. இப்போ எடப்பாடிக்கு தான் அது இல்லையே.
நீங்கள் விழுப்புரம் சிதம்பரம் பாருங்கள், ரெட்டையில் 35% வாக்கு தாண்டுது. கடலூரில் தேமுதிக 27 தானே நிற்குது, 8% டவுன் ஆகுது. அதுக்கு இன்னொரு காரணமும் இருக்குது. ஒரு ஜாதிக்கு தனி ஒதுக்கீடு எடப்பாடியில் ஜெயிக்கிறதுக்காக எடப்பாடி பழனிசாமி கொடுக்கும்போது அது தவறுன்னு எத்தனையோ ஆண் தலைவர்கள் துணிச்சலாக சொல்லாத போது ஒரு பெண் தலைவர் பிரேமலதா விஜயகாந்த் அம்மையார் நியாயத்தை துணிச்சலாக சொன்னாங்க. ஒரு அரசியல் விமர்சகராக அந்த நியாயத்தை நான் துணிச்சலாக சொன்னேன். ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாமல் ஜாதிக்கு இடஒதுக்கீடு கொடுக்கிறது தவறு. நீ ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி 10.5க்கு மேலே இருந்தால் கூட அது கொடு, ஒன்றும் தப்பு இல்லை. ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாமல் எடப்பாடியில் ஜெயிக்கிறதுக்காக கொடுக்கிறது தவறுன்னு. வண்ணார், நாவிதர், போயர், ஒட்டர், வேட்டுவ கவுண்டர், குயவர், நாவிதர், முக்குவர், பரதவர், பரதராஜ குலம் மீனவர், வேட்டுவ கவுண்டர், வலையர், பல சமூகங்களுக்கு அது அநீதின்னு நான் சொன்னேன். அந்த கருத்தை பிரேமலதா அம்மையார் வந்து தெள்ள தெளிவாக அன்னைக்கு சொன்னார். எடப்பாடியில் ஜெயிக்கிறதுக்காக 2021 கூட்டணியில் தேவையில்லை தேமுதிகன்னு எடப்பாடி பண்ணிட்டார். பாமக தான் முக்கியம்னு அவர் அந்த முடிவு எடுத்தார். அதற்கு பிறகு பாமக என்டிஏக்குள்ளே போனதுனால அவர் வந்து 5 சீட்டு கொடுத்தாரு. இப்போ ராஜ்யசபாவில் ஏமாற்றம்னு தேமுதிக கருதுறாங்க. அவங்கள பொறுத்தவரையில் எடப்பாடியை நம்பி எம்எல்ஏ ஆக முடியாது. இன்னும் சொல்ல போனால் எடப்பாடிகிட்ட இருக்கிறது வன்னியர் ஓட்டுகள் தான் ஜாஸ்தி இருக்குது. அந்த ஓட்டுகள் தேமுதிகவுக்கு எப்படி டிரான்ஸ்ஃபர் ஆகுங்கிறது பெரிய கேள்விக்குறி. அதுதான் விழுப்புரம் சிதம்பரத்தில்
கரெக்டாக பயன்படுத்திக்கிறாங்க.
அவங்க தலைமை ஏற்ற பிறகு எல்லா ஸ்வாட் அலையன்ஸ் பண்ணி ஸ்ட்ரென்த்து, வீக்னஸ்ஸு, ஆப்பர்ச்சுனிட்டிஸ், த்ரெட்டெல்லாம் பார்த்து எங்கே போனால் கரெக்டாக இருக்குன்னு நினச்சி தான் அவங்க போகிறாங்க. இந்த டீட்டெயில், மைக்ரோ டீட்டெயில்ஸ்லாம் அவங்க கையில் வச்சுக்கிட்டு தான் அவங்க பேசுகிறாங்க. ராஜ்யசபா அனௌன்ஸ் பண்ணதே சொன்னாங்களே, அர்த்தம் இதுதான். பாமக பிளவுபட்டு நிற்கனால 26 தர முடியும்னு சொல்கிறீங்க. 26 வரும்போது தானே அவங்க நீங்கள் என்ன செய்வீங்கன்னு பார்க்கணுங்கிறது அவங்களுக்கு தெள்ள தெளிவாக தெரியுது. ஸோ ஸ்டாலின் கொடுக்கறது எம்பி போஸ்ட், எம்எல்ஏ போஸ்ட்டுன்னு விடுதலை சிறுத்தைகளுக்கு நிரூபிக்கப்பட்டுட்டு, 2 கம்யூனிஸ்டுகளுக்கு நிரூபிக்கப்பட்டுட்டு, மதிமுக நிரூபிக்கப்பட்டுட்டு, இவங்களுக்கெல்லாம் தலைமை தாங்கி மக்கள் நல கூட்டணியில் நின்ன தேமுதிகவுக்கு எடப்பாடியை நம்பி vote transfer capacity, seat converting capacity இல்லாத எடப்பாடியை நம்பி ஒன்றும் இல்லை. நான் தரவுகளை வச்சு தாங்க சொல்கிறேன். போலி, பக்கா, ஃப்ராடு, மோசடி, கருத்து கணிப்புகளை பண்ணி நிரூபிக்க முடியாததை வச்சு பண்ணலை. நீ கருத்து கணிப்பு இப்போ எடு, அணி அமைஞ்சாச்சு 50% மேலே கருத்து கணிப்புன்னா நீ மட்டும் எடுக்கக்கூடாது, நானும் கூட இருக்கணும். நானும் கூட இருந்து கருத்து கணிப்பு எடுத்தோம்னா நீ இது யார் வேணாலும் அதை வீடியோகிராஃபி பண்ணிட்டு, ஜேவிசி ஸ்ரீராம் வரட்டு, ரங்கராஜ் பாண்டே வரட்டு, கோலாகல சீனிவாசன் வரட்டு, இப்படி வைப்போம். திமுக அணி தேமுதிக இருக்காங்கன்னு வைங்க, மேற்க 50% வரும், வடக்கு 50% வரும். நான் உறுதியாக சொல்கிறேன், அது ஸ்டாலினுக்கும் தெரியும். அந்த வகையில் தேமுதிகவுக்கு இடம் உண்டு.
ஒரு சில அரசியல் விமர்சகர்கள், இந்த பத்திரிகையாளர்கள்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, விஜய் வந்து ஒரு வலுவான பவர், நீங்க அந்த கருத்து கணிப்பிலே பார்த்துருக்கலாம், விஜய் வந்து ஒரு வலுவான பவர், விஜய்க்கு விஜயகாந்தை பயன்படுத்தினா கரெக்டாக இருக்கும்னு தான் ஸ்டாலின் வந்து அதில் கையில் எடுக்கிறாருங்கிற ஒரு இது.
கண்டிப்பாக விஜயபிரபாகரனுக்கு பிரச்சாரம் கூடுதல் பலத்தை கொடுக்கும். அது ஒரு ப்ளஸ் தான். அது எடப்பாடிக்கு எதிரானாலும் ப்ளஸ் தான், சீமானுக்கு எதிரானாலும் ப்ளஸ் தான், விஜய் என்ன செய்ய போறான்னு எனக்கு தெரியல. அவர் இன்எலிஜிபிளாக தான் நான் பார்க்குறேன். இந்த தமிழ்தாய் விஷயத்திலே அஜித்துக்கு எதிராக பொழப்புக்காக போஸ்டர் ஒட்டினவர், கருத்து சொல்லாதவர் களத்துக்கு வருவாரான்னு எனக்கு தோணலை. வந்தால் பார்ப்போம். அவர் வந்தால் அப்பவுமே சீமான் கேட்பார், ஏன்பா எங்கே போனால் களத்துக்குள்ளே வந்திருக்கேன்னு கேட்பார். அந்த கேள்விக்கெல்லாம் பதில் சொல்றதுக்கும் சீமானோட கீழே போயிடுவோங்கிற அச்சத்திலையும் களத்துக்கே வரமாட்டார். சீமான் தெளிவாக கிளாரிட்டியோட 210 நாள் நிற்கிறாரு. கிளாரிட்டி இல்லாத விஜய் கமலஹாசன் தினகரன் மாதிரி தான் சீமான் கிட்ட போவார். இதுவும் நான் தரவுகளோட தாங்க சொல்கிறேன். உன்ன மாதிரி ஆசையை பேசிக்கிட்டு தெரியக்கூடியவங்க இல்லைங்க.
இப்போ விஜய்க்குமே சர்வேல அதிகமான வாய்ப்புகள் கொடுத்ததை பார்க்க முடியும்.
இன்னைக்கு சர்வே எடுத்தால் விஜய்க்கு ஒன்றும் இருக்காது. இந்த தக்லைஃப் படத்தில் விஜய் ஒரு சந்தர்ப்பவாதி பச்சோந்தினி ஆன பிறகு.
சார், இவ்வளோ நேரம் பல்வேறு கேள்விக்கு பதில் அளித்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.